ஒரு சமயத்தின் உள்பிரிவு சட்டங்களுக்குள்ள போய் தாராளமாக அதை ரத்து செய்யலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்று வரைக்கும் எந்த மத்திய அரசும் செய்யாத ஒரு அறிக்கை தாக்கலை இன்றைக்கு இருக்கிற அரசு செய்தது. இதுவரைக்கும் யாரும் அப்படி சொன்னதில்லை. இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ சீக்கியர்களோ ஜெயினர்களோ இந்த நாட்டிலே பல்வேறு சமயங்களை உடைய பல்வேறு மொழிகளை இனங்களை கொண்டிருக்கிற வகுப்பார்களுக்கிடையில் எந்த ஒரு மதத்தையும் சட்டத்தை மாற்றுமாறு எந்த மத்திய அரசும் சொன்னதில்லை. முதல் முறையா அந்த தவறை இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசு செய்தது. போய் கொடுத்தாச்சு. அதுல ஒரு நீண்ட விளக்கம் இருபத்தாறு பக்கத்துல சுருக்கமாக என்ன தெரியுமா? முத்தலாக் விஷயத்தில் முஸ்லிம் பெண்கள் பாதிக்கப்படுவது உண்மை, எனவே இதை அனுமதிக்க கூடாது. அதுதான் சுருக்கம். அனுமதிக்க கூடாது என்று எழுதியது முதல் தவறு. எழுதிட்டு இந்த பக்கம் இன்னொரு வேளையை தனது இன்னொரு முகத்தை காட்டியது அரசு. என்னன்னா, அடிக்கடி கோர்ட்ல இருந்து எங்களை இப்படி கேட்கறனாலையும் முஸ்லிம் பெண்கள் நிறைய பாதிக்கிறனாலையும் ஏன் பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு கோர்ட்டெல்லாம் சொல்லல. சட்ட அமைச்சகம் தானாக ஒரு முடிவெடுத்து அதுக்கு ஒரு ஃபார்ம் தயாரிச்சு அதுல ஒரு பத்து பதினாறு கேள்விகளை கேட்டு அதுல கருத்து சொல்லுங்கள் என்று நாட்டு மக்களிடத்திலே கருத்து கேட்கிறது. கேள்விகளிலே தலாக்கு வேணுமாங்கிறது கேள்வி, தனியார் சட்டம் வேண்டுமாங்கிறது கேள்வி, பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களாங்கிறது கேள்வி. இதையெல்லாம் நாட்டு மக்கள்கிட்ட அந்த பக்கம் பொது கருத்து கணிப்புக்கு விட்டார்கள். ஆக இங்கே இந்த அரசு செய்திருப்பது ரெண்டு வேலை. ஒன்று, கோர்ட்டுக்கு தாக்கல் செய்த ஒரு அறிக்கை, இந்த பக்கம் பொதுமக்களுக்கு விடப்பட்ட கருத்து கணிப்பு. இந்த ரெண்டினுடைய அயோக்கியத்தனமும் நமக்கு புரிய வேண்டும். முதல் செய்தி கோர்ட்ல சொல்லியிருக்கிறது என்ன தெரியுமா? இந்த நாடு சமயச்சார்பற்ற நாடு. நான் சென்னையினுடைய மாநாட்டில் கூட சொன்னேன், மூணு செய்தி தான் அந்த அறிக்கையில சட்ட அமைச்சகம் மத்திய அரசுக்கு கோர்ட்டுக்கு தாக்கல் செய்திருக்கிறது. மூணு செய்தி. ஒண்ணு, ஃபர்ஸ்ட் செய்தி என்னன்னா, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, செக்யூலர் கண்ட்ரி. இங்க வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. இது ஒன்னாவது வரி. நம்பர் செகண்ட், இந்தியாவுல பாலின சமத்துவம் இருக்கிறது, ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டி இருக்கிறதுனால அந்த ஈக்குவாலிட்டிக்கு எதிரான தன்மைகள் பாலின சமத்துவத்துக்கு எதிராக இருக்குது தலாக்கு. எனவே இதை ரத்து செய்ய வேண்டும். இது ரெண்டாவது. மூணாவது செய்தி, இந்த தலாக்குகளை அனுமதிப்பதால் தான் பலதார மணங்கள் அதிகமாகிறது. அவர்களுடைய முகமூடிக்கு வருகிறார்கள். மூணாவது ஸ்டெப், தலாக்கை அனுமதிப்பதால் பலதார மணம் அதிகமாகிறது. இந்த மூன்று காரணங்களால் தலாக் விஷயத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கான உரிமையை ரத்து செய்யலாம். மதத்தின் பெயராலே இப்படிப்பட்ட அத்துமீறல்களை அனுமதிக்க முடியாது என்று இதுவரைக்கும் எந்த அரசும் செய்யாத துணிச்சலான ஒரு வேலையை மத்திய அரசு செய்தது. நான் வழக்கினுடைய விவரத்தை சொல்லிவிட்டு உள்ளே போக வேண்டும். முதல்ல அயோக்கியத்தனமான அறிக்கை இது. எந்த மத்திய அரசோ எந்த மத்திய அமைச்சரோ இருக்கட்டுமே. முதல் செய்தி, இந்த நாடு மதச்சார்பற்ற நாடுங்கிறாங்க, செக்யூலர். நாட்டில் அதிகமாக புரிந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வார்த்தை செக்யூலர். செக்யூலரிசம் என்ன? செக்யூலரிசம் என்றால் அரசுக்கு மதம் இல்லைன்னு அர்த்தம், கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாதுன்னு அர்த்தம், கவர்மெண்ட் எல்லா மதத்திற்கும் பொதுவானதுன்னு அர்த்தம். ஒரு சார்பிலே, ஒரு பக்கம் சார்பிலே அரசு நடந்தால் அது பேர் செக்யூலர் கண்ட்ரி கிடையாது. இங்க நீதிமன்றத்துல முதல் வரியில அதை எழுதியிருக்கான், இந்த நாடு செக்யூலர் கண்ட்ரிங்கிறா. உண்மையாகவே செக்யூலர் கண்ட்ரியா? கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் பதவியேற்ற காலத்திலே இருந்து இந்தியாவினுடைய சிறுபான்மை சமயங்கள் ஏதாவது ஒரு சமயம் தினந்தோறும் ஏதாவது ஒன்றுக்காக வேண்டி கூக்குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம்கள், குறிப்பாக முஸ்லிம்கள். அல்லாஹ் தாலா இந்த எலியை படைச்சிருக்கான். எலிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சக்தி உண்டு. என்னன்னா பல்லு வளரும். எலிக்கு பல்லு வளருங்க. பல்லு வளராம இருக்கணும்னா அது ஒரு வேலை செய்யணும். என்னன்னா எதையாவது கடிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டுல துணிகளை, சாக்க, முசல்லாவை, ஜம்காலத்தை, சமயங்கள்ல தார்ப்பாய, என்னத்தையாவது கடிக்கும். கால் மிதி போட்டு வச்சிருந்தீங்கன்னா கடிக்கும். என்ன எலி எதை பார்த்தாலும் கடிக்குதேன்னு நாம நினைக்கிறோம். கடிக்கலன்னா அது வாழ முடியாது, அதற்கு பல் வளரும். எனவே தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட சென்டிமீட்டர் தேய்க்க வேண்டும். தேய்ப்பதற்கு எதையாவது கடிக்க வேண்டும். அப்படி கடிக்கிற போது எவனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் வாழ வேண்டும். ஆளுகிற நடுவண் அரசு அல்லது அவர்கள் சார்ந்திருக்கிற கட்சியை இந்தியாவின் எலிகள் என்று சொல்லுவதில் தவறில்லை. தான் வாழ யாரையாவது கடிப்பார்கள், தினந்தோறும் கடிப்பார்கள். நிஜத்தின் எலிகள் கூட துணிகளிலே பல்வேறு வெரைட்டிகளை கடிக்கும். இந்த எலிகள் முஸ்லிம்களை மாத்திரம் கடிக்கிறார்கள், தொடர்ந்து முஸ்லிம்களை மாத்திரம் குறிவைக்கிறார்கள். வந்த நாளிலிருந்து வந்த நாளிலிருந்து வந்த உடனே வந்தது வந்தே மாதரம். வந்தே மாதரத்துக்கு பின்னாலே படிப்படியாக கர்வாபசி. கர்வாபசின்னா எல்லாரும் தாய் மதம் திரும்புங்கள், இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் இந்துக்கள், எல்லாரும் தாய் மதம் திரும்புங்கள். அதிலிருந்து ஜீரணிப்பதற்கு முடிவதற்கு முன்னாலேயே ஏதோ லவ் ஜிஹாத் என்று ஒன்றை தூக்கி போட்டார்கள். அதிலிருந்து ஜீரணிப்பதற்கு ஒன்று முடிந்து இன்னொன்று, இந்த சமுதாயம் மூன்று மாசத்திற்கு ஒரு முறை மூச்சு விடுவதற்கு முன்னாலேயே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள். கடைசியாக இந்தியாவை உலுக்கி இருக்கிற மாட்டிறைச்சி விவகாரம். மாட்டிறைச்சிக்கு பின்னாலே இப்போது வந்திருக்கிறது பொதுச்சிவில் சட்டம். பொதுச்சிவில் கொண்டு வந்துட முடியாது, கொண்டு வர முடியாது. இன்னும் சொல்ல போனா யூபியினுடைய தேர்தல் முடிந்தால் அரசே மறந்து போகும். இது தேர்தலுக்காக நடத்தப்படுகிற ஸ்டண்டு. தெளிவான வார்த்தையில சொல்றதுன்னா தேர்தல் வரும் பின்னே, பிரச்சனை வரும் முன்னே. அது முஸ்லிம்களுக்கான பிரச்சனை. இப்ப முஸ்லிம்களுக்கான ஒரு பெரிய பிரச்சனை முன்மொழியப்படுகிறது என்றால் இந்தியாவினுடைய பெரிய மாநிலம் ஏதோ ஒன்றிலே தேர்தல் என்று அர்த்தம். என்ன பூரா மதவாதிகளா இருக்கிறாங்க, முஸ்லிம்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் உட்கார்ந்து அரசியல் பேசிட்டு இருக்காங்களேன்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். உலமாக்களோ அல்லது பள்ளிவாசல்களோ அரசியல்களை பேசுகிற களங்கள் அல்ல, இதுவரை பேசினதில்லை. ஆனால் இன்றைக்கு ஷரியத்திலே கை வைத்ததன் மூலம் உங்களுடைய